நீங்கள் செய்த பாவங்கள் எப்பொழுது உங்களுக்கு மன்னிக்கப்படும் என்றால், நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நீங்கள் எவ்வளவு அன்பு கூறுகிறீர்களோ அந்த அளவாய் நீங்கள் செய்த பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படும். நீங்கள் இந்த உயிரோடு வாழ்கிற இந்த நாட்களில், தேவன் கொடுத்திருக்கிற இந்த நல்ல நாட்களில் நீங்கள் எந்த அளவாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நேசிக்கிறீர்களோ, எந்த அளவாய் நீங்கள் அன்பு கூறுகிறீர்களோ, அந்த அளவாய் நீங்கள் செய்த பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படும். 1 பேதுருவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 8வது வசனத்திலே அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆம், நாம் தேவனிடத்தில் எவ்வளவு அன்பு கூறுகிறோமோ அந்த அளவாய் நீங்கள் செய்த பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசேயனாய் இருந்த சீமோனுடைய வீட்டிலே போஜனத்துக்காக அந்த சீமோன் அழைத்திருந்தார். அப்போ அந்த வீட்டிற்கு அவர் போஜனம் பண்ண போயிருந்த பொழுது அந்த ஊரிலே ஒரு பாவியான ஒரு ஸ்திரீ என்று சொல்லப்படுகிற மரியாள், அவங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி சீமோன் வீட்டிலே வந்திருக்கிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டு அவரை பார்க்கும்படியாக அந்த இடத்துக்கு போகிறார். போயிட்டு அந்த இயேசு கிறிஸ்துவின் பாதத்தின் அருகே நின்று அவள் அழுது கொண்டே நிற்கிறாள். தன்னுடைய பாவத்தை நினைத்து அவர் அழுது கொண்டே இருக்கிறாள். அப்பொழுது அவளுடைய அந்த கண்ணீர் துளியானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பாதத்திலே அது விழுகிறது, காலில் போய் விழுகுது அந்த பாதத்தில். அப்போ அவள் தன்னுடைய தலைமயிரினால் அந்த கண்ணீரை அப்படியே துடைக்கிறாள். அந்த மரியாள் என்கிற அந்த ஸ்திரீ ஒரு பரணியில் பரிமள தைலத்தை அவள் கொண்டு வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த சிரசிலே தலையிலே அவள் ஊற்றி முழுவதுமாக துடைத்து விடுகிறாள். அப்பொழுது இந்த பரிசேயனாய் இருந்த இந்த சீமோனும் ஆண்டவருடைய சீசர்களும் பார்த்து சொல்கிறாங்க, இது வந்து ஏன் இவ்வளவு வேஸ்ட் பண்ணுறா, அந்த பரிமள தைலத்தை ஏன் இவள் வேஸ்ட் பண்ணுறா சொல்லி தங்கள் மனதிலே எண்ணினார்கள். அதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அறிந்து அவங்கள பார்த்து சொல்கிறாரு, இவள் செய்தது என்னுடைய மரணத்துக்கு அது எத்தனமான காரியமாக இருக்குது, மரணத்தை அது நினைவுகூரத்தக்கதான ஒரு காரியமாக, நினைப்பூட்டுகிற காரியமாக அது இருக்கிறது என்று சொல்கிறார். அப்போ இன்றைக்கும் அநேகர் இறந்த பிறகு சரீரத்திலே அந்த வாசனை திரவியங்களை ஊற்றும் பொழுது இவள் செய்த காரியம் நினைக்கப்படும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்போ அந்த காலத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு செஞ்ச அதே காரியம் இன்று நம்ம யாராவது இறந்துட்டாங்கன்னா அந்த வாசனை திரவியத்தை ஊற்றுகிற பொழுது இந்த மரியாள் செய்த காரியம். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? இவள் இந்த அளவாக என் இடத்துல அன்பு கூர்ந்தாள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே நிற்பவர்களை பார்த்து, சீமோனையும் பார்த்து, அங்கே இருந்த எல்லா சீசர்களையும் பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, இவள் எவ்வளவாய் அன்பு கூர்ந்தாலோ அந்த அளவாய் இவளுடைய பாவங்கள் இவளுக்கு மன்னிக்கப்பட்டது. இவள் அதிகமாய் பாவியாய் இருக்கிறபடியினாலே இவள் செய்த அநேக பாவங்கள் இவளுக்கு மன்னிக்கப்பட்டது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த மரியாளை பார்த்து சொல்கிறாரு, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது.
நீ சமாதானத்தோடு நீ போ என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போ எந்த அளவாய் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நாம் அன்பு கூறுகிறோமோ அந்த அளவாய் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நீங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நல்ல காலகட்டத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேசிங்க, அவர் மேலே அன்பு வைங்க. நீங்கள் எந்த பாவம் நீங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவத்திலிருந்து உங்களை தூக்கி எடுக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே அது முடியும். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.